மதுரை காளவாசல் அருகே உள்ள பாத்திமா நகரில் மதுரை கள்ளர் குல தொண்டைமான் சமூகத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஶ்ரீ சுடலை மாடசாமி திருக்கோவில் 63-ஆம் ஆண்டு உற்சவ விழா சிறப்பாக நடைபெற்றது. கடந்த புதன்கிழமை முதல் நாள் நிகழ்ச்சியாக அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் பசும்பொன் பாண்டியன் தலைமையிலும் மக்கள் நீதி மய்யம் மாவட்ட செயலாளர் முனியசாமி முன்னிலையிலும் மாபெரும் திருவிளக்கு பூஜையும், வெள்ளிக்கிழமை அன்று பெட்கிராட் நிர்வாக இயக்குனரும் முன்னாள் கவுன்சிலருமான எம். சுப்புராமன் தலைமையில் வில்லிசை நிகழ்ச்சியும், கடந்த சனிக்கிழமை அன்று வடக்கம்பட்டி VBM பட்டாசு கம்பெனி உரிமையாளர் துரைப்பாண்டி முன்னிலையில் கும்மி பாட்டு நிகழ்ச்சியும், பின்னர் ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெற்ற மாபெரும் அசைவ அன்னதானத்தை குற்ற வழக்கு தொடர்புத்துறை உதவி இயக்குனர் உதயகுமார் மற்றும் 63வது வார்டு கவுன்சிலர் PRC Krishnamurthy ஆகியோர் தலைமையேற்று தொடங்கி வைத்தனர். இவ்விழாவில் சுற்றுப்புற பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமியின் அருள் பெற்றுச் சென்றனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் விழா கமிட்டி தலைவர் பொன்னையா, செயலாளர் பொன்ராஜ், பொருளாளர் சங்கர் மற்றும் விழா அமைப்பாளர்கள் ஆனந்தகுமார், பிரதீப் மல்லிராஜ், பழனிசாமி, சொக்கர், சண்முகம் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
இங்கு மதுரை பாத்திமா நகர் இருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் வாழும் கடவுளாக, வரங்களை அள்ளித்தரும் இறைவனாக, வரங்களை அள்ளித்தரும் வாழும் இறைவனாக இங்கே எங்களுக்கெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டும் ஸ்ரீ சுடலை மாடசாமி ஐயா அவர்களின் உற்சாக திருவிழா இந்த வருடத்தோடு சேர்த்து 63வது வருடமாக இதுவரை பழமையான கோயிலாக இங்கே இருந்து எங்களை அனைவரையும் காக்கும் கடவுளாக இருக்கும் சுடலை மாடசாமி ஐயா கோயில் வாசலிலிருந்து நாங்கள் எல்லாரும் இருக்கிறோம். இது வருட வருடம் இந்த திருவிழாவை நாங்கள் வெறும் உற்சாகமாக கொண்டாடுவது இங்கு உள்ள அனைவருக்கும் பிரசித்தி பெற்ற கோயிலாக உங்கள் அனைவருக்கும் தெரியும். முதல் நாள் நிகழ்ச்சியாக விளக்கு பூஜை சுமார் 300 விளக்கு தீபங்களை ஏற்றி இங்கு விளக்கு பூஜை அதி விமர்சையாக நடைபெற்றது. இரண்டாவது நாளாக சத்திக்கிரகம் எடுத்து வைகையாற்றில் போய் அம்மனை அழைத்து வந்து திருவிழா உற்சாகமாக கொண்டாடினோம். மூன்றாவது நாளாக மதுரையிலேயே எந்த கோயிலிலும் நடைபெறாத ஒரு அதிசய நிகழ்வாக நம் சுடலை மாடசாமி ஐயா அவர்கள் மயானம் சென்று பாரி வேட்டையாக ஆடி வரும் பாரியில் சென்று வேட்டையாடி வரும் நிகழ்ச்சி அதி விமர்சையாக நடைபெற்றது. நான்காம் நிகழ்ச்சியாக பொங்கல் திருவிழாவும் ராஜபாளையத்தை சேர்ந்த பாலு அவர்களின் கும்மிப்பாட்டு அதி விமர்சையாக இங்கு நடைபெற்றது. ஐந்தாம் நாள் நிகழ்ச்சியாக மாபெரும் அன்னதானமாக சுமார் 2000 பேர் சாப்பிடும் அசைவ விருந்து, இதுவரையும் எந்த கோயிலும் நடைபெறாத அசைவ விருந்து இங்கு அசைவ விருந்தும் அறுசுவை விருந்தும் இங்கு கலந்து மக்களின் ஆசைகளை நிறைவேற்றி வயிற்பசியை நிறைவேற்றி சம உணவு பருந்தாக அன்னதான நிகழ்ச்சியாக இது ஐந்தாவது நிகழ்ச்சியாக இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்ட அனைவருக்கும் எங்கள் கோயில் நிர்வாகத்தின் சமமாக நன்றியை கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு,
ஐயா, இப்ப இந்த கோவில் வந்து 63வது ஆண்டு விழா இப்ப கொண்டாடுறீங்க. இப்ப இந்த கோவிலை நிறுவனது யாரு? அதுபோக மதுரையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய கோயில்கள் இருக்கு. ஆனா சுடலைமாடசாமி கோயில் வந்து மதுரையில அவ்வளவா நாங்க பார்த்தது இல்லை. முதல்ல இப்ப சுடலைமாடசாமி கோயில் வச்சவங்க பேரு, இப்ப நிர்வாகம் பண்றது யாரு சொல்லுங்க?
முத முத அதாவது நீங்க பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், நாகர்கோவில் மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், இதில் பூரா எங்கே பார்த்தாலும் சொல்ல திருமண பக்கம் பூரா சொல்ல கோயில் இருக்கும். ஆனால் மதுரை பொறுத்த அளவுக்கு எங்கள் தாத்தா கம்மாரு ஒரு சுமார் 65 வருஷத்துக்கு முன்னாடி ஆர்டி செல்லையா கள்ளர்குல தொண்டைமான் அவர்கள், மாடசாமி தொண்டைமான் அவர்கள், ஆர்மம் தொண்டைமான் அவர்கள், பேச்சுமுத்து தொண்டைமான் அவர்கள், இப்படி இன்னும் சில பேர் மறந்து போச்சு. ஒரு 7-8 எங்கள் தாத்தாக்கள் பூரா உறவின் முறை தான். அவங்க தான் இந்த கோயிலோட பிடிமண்ணை தூத்துக்குடி மாவட்டம் கடம்பாக்குளத்தில் இருந்து பிடிமண், அதாவது கடம்பாக்குளம்னா தென் திருப்பதி பக்கத்தில் இருக்கும், தூத்துக்குடியிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் முன்னாடி இருக்கும். அந்த கடம்பாக்குளம்னு ஒரு பெரிய ஏரி, அந்த ஏரி காவகாத்து நிற்கிற பூலுடைய சாஸ்தான் ஐயனார் கோயில்னு இருக்கும். அந்த கோயிலில் இருந்து பிடிமண்ணை எடுத்து வந்து இங்கே 65 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே இந்த கோயிலை பிரதிஷ்டை பண்ணாங்க. இந்த 65 வருஷத்துல 63 வருஷமா நாங்களும் இந்த கோயிலை அதி விமர்சையா கொண்டாடிட்டே இருக்கோம். இந்த கோயில் மதுரையிலே இந்த சிறப்பு எங்கேயுமே இருக்காது. ஏன்னா சாமி வந்து பார்வையிட்ட போறது சினிமாவில் பார்த்துருப்பாங்க, டிவியில பார்த்துருப்பாங்க. ஆனா மதுரையில இங்க கண்கூட எல்லாரும் பார்க்கலாம். ஆனா இந்த தெய்வத்தை பொறுத்த அளவுக்கு இந்த தெய்வத்தை நம்பினவங்களை இவர் என்னைக்கு கைவிட்டதே இல்லை. வந்து நம்ம நினைச்சிட்டு போன காரியம் எந்த காரியமா இருந்தாலும் இவர்கிட்ட சொல்லிட்டு போனோம்னா அந்த காரியம் வெற்றி அடைகிறது 100க்கு 100 உண்மையானது. இவர்கிட்ட வந்து என்ன வரம் கேட்டாலும் பயபக்தியோட உண்மையோட எந்த வரம் கேட்டாலும் அள்ளி அள்ளி கொடுக்குற கலியுக கடவுள்னு சொல்லுவாங்க, வாழும் தெய்வம்னு சொல்லுவாங்கல்ல, அது பொருந்துறது இவர் ஒருத்தர் தான். நம்ம எல்லாத்தையும் காக்கும் கடவுளாக இங்க இருந்து அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். நாங்க 63 வருஷமாக அவங்க எங்க தாத்தாக்கள் செஞ்ச இதை அடுத்து அதே வழிமுறையாக நாங்க இதை பின்பற்றி இப்ப இளைஞர்கள் இதை கொண்டாடி வந்துகிட்டு இருக்கோம். இதுல என்ன சிறப்புனா, அன்னதானன்றது எல்லாரும் கோயிலும் போடுவாங்க, சைவ கோயில் போடுவாங்க. ஆனா இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் நாங்க ஒரு 20 கடா வெட்டி அசைவ உணவாக யாருக்கு இல்லைன்னு சொல்லாம கடைசி வரைக்கும் காலைல 11 மணிக்கு ஆரம்பிச்சோம்னா சாயங்காலம் 4 மணி வரைக்கும் அன்னதானம் போயிட்டே இருக்கும். எப்படி ஒரு 3000 பேர் சாப்பிடுவாங்க. அறுசுவை விருந்தாக நாங்கள் இதை வழங்கிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு உங்க கலாம் டிவில வந்து எங்களுக்கு இந்த பேட்டி எடுக்கும் போது எங்களுக்கு ரொம்ப மன சந்தோஷமா இருக்கு, பெருமையா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. இதை நீங்க எல்லாத்துக்கும் ஒளிபரப்பணும்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த கோயிலின் தலைவராக கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக நான் நிர்வகித்துக் கொண்டிருக்கிறேன். என் பின்னால என் நிர்வாகிகள் ஒரு எப்படி ஒரு 50 பேர் இருக்காங்க. எல்லாமே இளைஞர்கள் தான், பூரா சிறப்பாக நிறைவேற்றி கொள்கிறாங்க. இதன் செயலாளராக என் தம்பி பொன்ராஜ் அவர்கள் இருக்கிறார்கள். பொருளாளராக எனது மைத்துனர் சங்கர் அவர்கள் இருக்கிறார்கள். இதில் துணைத் தலைவராக அண்ணன் சொக்கர் அவர்கள் இருக்கிறார்கள். எங்கள் மாமா அவர்கள் துணைத் தலைவராக இருக்கிறார்கள்.
என் மாப்பிள்ளை சமூகம் அவர்கள் இதில் செயலாளராக இருக்கிறார். மற்றும் எனது தம்பி சரவணகுமார் அவர்கள் இந்த இதில் செயற்குழு உறுப்பினராக இருக்கிறார். அண்ணன் யானகுரு அவர்கள் துணைத் தலைவராக இருக்கிறார்கள். இப்படி ஏற்பட்ட ஒரு பேர் மறந்து போச்சு. இந்த கோயில் பூசாரியாக ரவி அவர்கள் திறம்பட இந்த கோயிலை நிர்வகித்துக் கொண்டிருக்கிறார்கள். எப்போ வந்து யார் கதவை தட்டினாலும் இந்த கோயில் பூஜை செய்து திறம்பட அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நாகராஜ் என்ற ஒரு மைத்துனர் அவரும் இங்கே நிற்கிறார். இப்படி மகளிர் அணி அவங்க தான் இந்த விளக்கு பூஜைன்னு ஒன்று சிறப்பாக இது வரைக்கும் எந்த கோயிலும் செய்யாத ஒரு சிறப்பாக சேர்ந்து மக்களுக்கு இங்க, அதாவது இங்க விளக்கேத்துனா அவங்க வாழ்க்கையிலும் விளக்கு உயரும், ஒளி உயரும்ன்ற நல்ல எண்ணத்தோட விளக்கு பூஜை இங்க அதி விமர்சையாக இங்க இந்த திருவிழா எப்படின்னா நாங்கள் 5 நாள் கொண்டாடுறோம். முதல் நாள் திருவிழாவே விளக்கு பூஜை தான் வைப்போம். அந்த விளக்கு பூஜை என்ன அர்த்தத்தில் வைக்கிறோம்னா, இங்க விளக்கு ஏத்துனா ஒவ்வொரு குடும்பத்திலையும் வெற்றி விளக்கை ஏற்ற வேண்டிய ஒரு நிச்சயத்தோட அந்த விளக்கு பூஜையை இங்க நடத்திக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது நாள் நிகழ்ச்சியாக அம்மன் அழைத்தல் என்று வைகாற்றில் சென்று அங்கிருந்து சத்தியகிரகம் எடுத்து அம்மன் அழைத்து வருவோம். மூன்றாவது நாள் நிகழ்ச்சியாக சுடலை மாடசாமி எங்கேயுமே நீங்க சினிமாவில் பார்த்துருக்கலாம், டிவியில பார்த்துருக்கலாம், ஆனா இங்க கண் கூட நீங்க பார்க்கலாம். சாமி மயானம் சென்று அங்கே எரியும் பிணத்தை தோண்டி எடுத்து இங்க வந்து கோயில் முன்பாக அதை சுவைத்து கொண்டே சாப்பிட்டு இங்க நடக்கும். இங்க வந்து அங்க என்ன எடுத்துட்டு வர்றாரோ, என்ன மச்சம் எடுத்துட்டு வர்றாரோ அதை சாப்பிட்டு கொண்டு இங்க சாமி ஆடுவார். அது வந்து இங்க எந்த கோயிலும் இல்லாத ஒரு சிறப்பாகும். நாலாம் பூஜையாக இங்க பொங்கல் விழா அதி விமரிசையாக நடக்கும். காளவாசல் அமைந்துள்ள சொள்ள கோயிலில் வந்து நீங்க முறையிட்டீங்கன்னா உங்களுக்கு வேண்டிய வரம் கிடைக்கும், உங்க கஷ்டமெல்லாம் போகும் என்று இந்த கலாம் டிவி மூலமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம், நான் மதுரையிலேருந்து சொர்ணம் பேசுகிறேன். இந்த காளவாசலில் சுடலை மாடன் சாமிங்கிறது எங்கள் குலதெய்வம் தான். நாங்கள் இங்கே வந்து விளக்கு பூசைன்னு ஒன்று நடத்துகிறோம். இந்த விளக்கு பூசையில் வந்து இப்போ குறைஞ்சது 6 வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். 6 வருஷம்னாலும் முத முத ஆரம்பிக்கையில் ஒரு 200 பேர் தான் வந்தாங்க. இப்போ பார்த்தா 1100 டோக்கன் வரையும் வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் விளக்கு பூசைக்குன்றதுல ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொன்று நினச்சி வர்றாங்க. இப்போ முதல் காரியத்துக்கு பார்த்தீங்கன்னா நேற்று போன வருஷத்துக்கு ஒரு 6 மாதத்துக்கு முன்னுக்க கூட ஒரு பொண்ணு முடியாமல் இருந்தாங்க. இங்கேருந்து மண்ணை எடுத்துகிட்டு போய் பூசினாங்க. அவங்க சூப்பராக வந்து ஒரு கடா தரேன் அப்படி இப்படின்னு முன்னணி வர்றாங்க. இதே மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்திருக்காங்க. இதுக்கு போன வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க தீர்வு கோர்ட்டில் ஒரு தீர்வு வேணும்னு சொல்லிட்டு போனாங்க, நினச்சி வேண்டிட்டு போனாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் வந்து எனக்கு தீர்வு என் சாதகமாக முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு நன்கொடை அளிச்சாங்க.
இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்களும் இங்கே உழைக்கிறோம். உழைச்சோம்னாலும் எங்களுக்கு வந்து மனசார இப்போ எங்களுக்கு உடம்பு சோர்வாக இருந்தாலுமே இங்கே வந்துட்டோன்னா எங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி வந்துடும். இது போக எங்களுக்கு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அத்தனை பேர் ஒத்துமையாக இருந்து மகளிர்லேருந்து ஒரு 5 பேர் 6 பேர் இருக்கிறோம். அத்தனை பேர் எங்களுக்கு உதாரணமாக நாங்கள் அத்தனை பேரும் பாடுபடுறோம். இதில் வர்றவங்க அத்தனை பேரும் எங்களுக்கு வந்து உதாரணமாக எல்லாருமே கொடுக்குறாங்க. நன்கொடையா இதை கொடுங்க அதை கொடுங்க, எங்களுக்கு இது நடந்திருக்கு, ஒரு தொழில் முன்னேற்றம் வந்திருக்கு, ஒரு இடம் வீடு வேணா எல்லாமே இங்கே நாங்கள் வாங்கியிருக்கோம், என் பிள்ளைகளை கட்டி கொடுத்துருக்கோம் அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்டாக அங்கே வர்றாங்க. இங்கே வந்து பார்த்ததுல நாங்கள் இப்போ வந்து நல்ல முயற்சி வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க எத்தனை பேரை வந்து அதுக்கு எல்லாமே பார்க்குறாங்க.
குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு மேலே.
ஒரு ஆளுக்கு அடுத்து அடுத்தடுத்து இப்படி அப்படியே வளர்ச்சி அமோகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்களும் பார்க்கலாம், நாங்களும் பார்க்குறோம். இங்கே பாருங்க எத்தனை பேர்த்துக்கு அன்னதானம் நாங்கள் வழங்குறோம்னு பாருங்க. அவ்வளோ பேர். இதில் வந்து ஒரு நாள் மட்டும் அன்னதானம் நாங்கள் போகிறது கிடையாது. என்னைக்கு விசேஷம் நடத்துகிறவங்கள கொடியேற்ற முடிஞ்ச புதன்கிழமையில இருந்து ஆரம்பிக்கிறது. ஒரு நாளைக்கு ஒரு நேரத்துக்கு 21 படி அரிசி போடுறோம். அது முழு நேரத்துக்கு நாங்கள் போடுறோம். 3 நேரத்துக்கு போட்டாலும் எங்களால் முடிஞ்ச அளவு அடுத்த ஆளை நாங்கள் சமையலுக்கு விடுறதில்ல. நாங்கள் மகளிர் அணியாக நாங்கள் செய்கிறோம் எல்லாரும். மெயின் அவ்வளோதான். நாங்கள் மகளிரில் வந்து ஒரு 10 பேர் இருக்கோம். இந்த 10 பேருனா இருக்கிறவங்க வந்து எங்கள் ஊரில் வந்து 150 பேர் இருக்கிறாங்க. எங்கள் ஆளுகளில் வந்து எங்களுக்கு ஒத்துமையாக சாதகமாக செய்கிறாங்க. ஆனால் சாப்பாடுல எல்லாத்தையுமே நாங்கள் வந்து ஒரு 10 பேர் மகளிர்லேருந்து இதை முன்னாடி இன்னும் சமையல் எல்லாமே செய்கிறோம். நாங்கள் 5 நாளைக்கும் 3 வேளை சாப்பாடு நல்லபடியாக நாங்கள் போட்டு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு திருப்தியாக அனுப்புகிறோம் எல்லாத்தையும்.